ஈவினிங் 4 மணிக்கு மேலே எங்கேயாவது வெளியே போகலான்னு சொல்லிட்டு 2 கார் எடுத்துகிட்டு 8 பேரும் கிளம்பி போனோங்க. எங்கே போகிறோம் செய்கிறோன்னு ஒரு பிளானும் கிடையாது. போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருக்கிறோம். ஈவினிங் 5 மணி 5:15க்குள்ளே இந்த மணலியையும் மாதவரத்தையும் கிராஸ் பண்ணி ஆகணும். இல்லைன்னா கண்டெய்னர் லாரியால் பெரிய அளவில் டிராஃபிக் ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை வாயிலில் இருக்கிற டேவர் டீ ஸ்டால் பக்கத்தில் ஒரு கடையில் போயிட்டு பஜ்ஜி, போண்டா, கூல்ட்ரிங்க்ஸு, டீன்னு எல்லாமே கலந்து அடிச்சுட்டு அங்கேருந்து மெதுவாக கார் எடுத்துகிட்டு போகிறோங்க. எங்கே போகிறதுனே தெரியலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறைமலை நகரில் இருக்க ஸ்மார்ட் பாயிண்ட்டுக்குள்ளே போயிட்டோங்க. அங்கே போயிட்டு ஒரு அரை மணி நேரமாக எல்லா திங்ஸையும் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபர், அவ்வளோ ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. குறைஞ்ச ரேட்டில் இருந்தது. கூல்ட்ரிங்க்ஸு, ஸ்நாக்ஸு எல்லாத்தையும் வாங்கி காரில் போட்டுட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். எங்கே போனோம் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியில் இருக்கிற ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போயிட்டு கோல்கொண்டா அப்படிங்கிற ஒரு கடை இருந்தது. அந்த கடைக்குள்ளே போயிட்டு tandoori, mutton biryani, chicken biryani, fry rice அது இதுன்னு எல்லாத்தையும் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடையை விட்டு வெளியே வந்தோடனே அப்படியே வாக்கிங் போனோம். அங்கே இருக்கிற கடைகளெல்லாம் சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு வெளியே வந்தால் வெளியே பாப்சில்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் மெதுவாக நடந்து போனோங்க. எங்கே போகிறதுனே தெரியலை. காரை திருப்பி மவுண்ட் ரோடில் இருக்கிற பிலால் கடைக்கு வந்துட்டு ஒரு டீயையும் ஒரு பண்ணையும் சாப்பிட்டுட்டு பின்னாடி இருக்கிற கடைகளெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே மெதுவாக கிளம்பி போனோங்க. இதுக்கே நைட்டு 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எப்படியோ இந்த சண்டே நல்லபடியாக என்ஜாய் பண்ணோங்க. பத்திரமா வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம் 2 மணிக்கு மேலே.